கோக்கு மாக்கான ஆளை பார்த்துருக்கீங்களா? அதான் நான் தான். இப்போ வந்து தோசை செய்ய போகிறோம் இந்த வடைச்சட்டியில். ஏன்னா தோசையில் நான் தோசை போட்டது வந்து அது தோசையாக ஊத்தப்பமான்னு கமெண்ட் போடுற லெவலில் தான் இருந்துச்சு. ஏன்னா அது அது நான்ஸ்டிக் போயிடுச்சு, நல்லா இல்லை. இப்போ இந்த இது பர்ஃபெக்டாக இருக்குது. அதனால் இன்னைக்கு வடை சட்டியில் நம்ம தோசை போட போகிறோம். இதை வந்து அப்பம் அப்படிலாம் சொல்கிறாங்க. நான் அப்பமாக போடலை, தோசை தான் போட போகிறேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
நம்ம வடைச்சட்டி காஞ்ச உடனே அதில் மாவு எடுத்து இப்போ ஊற்றிக்க போகிறோம்.
காஞ்சிருச்சு, நம்ம மாவை எடுத்து கலந்துக்கிறோம்.
ஊற்றிட்டு நம்ம தோசை நம்ம தோசைக்கல்ல பரப்புகிற மாதிரியே இந்த தோசை தோசையை வந்து நம்ம அப்படி கொஞ்சம் பரப்பி விட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் எண்ணெய் வேணுன்னா எண்ணெய் ஊற்றிக்கோங்க, நெய் வேணுன்னா நெய் ஊற்றிக்கோங்க. ஆனால் மூடி வைக்கிறதுக்கு பர்ஃபெக்டான கடாய் பக்கத்துலேயே இருக்குது பார்த்தீங்களா மூடி, அதை போட்டு மூடி வைக்க போகிறோம்.
அவ்வளோதான். இப்போ வந்து இதில் உங்களுக்கு எண்ணெய் வேணும்னா எண்ணெய், நெய் வேணும்னா நெய் போட்டுக்கலாம். போட்டுக்கிறேன். ஓகே, அப்புறம் என்ன பண்ணணும்னா சிம்மில் வச்சு மூடி வச்சிடணும். அப்போ தான் வந்துட்டு நல்லா சூப்பரான தோசை கிடைக்கும். எப்படி தோசை வெந்துருச்சா? இன்னும் கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் பெருசாக வச்சுட்டு வச்சிடலாம். இப்போ பாருங்க எப்படி சூப்பரான தோசை என்னது ரெடி ஆயிடுச்சுன்னு. எப்படி இது ரெண்டாவது தோசை.
ஒரு கையில் தோசை ஊற்றிக்கிட்டே நான் வீடியோ எடுக்கிறனால வீடியோ ஃப்ரேம் வந்து கொஞ்சம் அங்கங்கே அலைஞ்சிருக்கு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
நான் இது சட்னி அரைக்கணும்ல, கொஞ்சம் தேங்காய் எடுத்துக்கிட்டேன். காரத்துக்கு பச்சை மிளகா, அப்புறம் ரெண்டு பூண்டு போட்டாச்சு. வறுத்தது நான் வந்து தோல் இது எடுக்காமல் போடுறேன், அவ்வளோ சோம்பேறித்தனம். நீங்கள் தோல் எடுத்துகிட்டு போட்டுக்கோங்க, போதும். அதை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, செம்ம சூப்பராக இருக்கும். உப்பு தேவையான அளவு போட்டாச்சு. இப்போ அரைக்க போகிறோம். அரைச்சாச்சு சட்னி. இப்போ நம்மளோட தோசைக்கு பக்கத்தில் வச்சாச்சு. எப்படி என்னோட சூப்பரான தோசை? இந்த மாதிரி சிம்பிளாக நீங்கள் தோசை பண்ணியிருக்கீங்களா? எதுவுமே செய்யாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று வித்தியாசமாக செஞ்சு பழகிக்கிறது நல்லது. அதே மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதனால் வடச்சட்டியை தோசை சட்டியாக்கி இன்றைக்கி நம்ம ஒரு தோசை சட்னி பண்ணியாச்சு. நீங்கள் இதே மாதிரி தோசை சுட்டுருந்தீங்க, எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். தோசை கல்லுமே வாங்க. டாட்டா.